சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜயா முத்துக்கிட்ட வந்து பயங்கரமாக கோபப்படுறாங்க. நான் ஏதோ பண்ணுறேன், என்னவோ பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச விதத்தில் ஏதோ ஒன்று பண்ணுறேன், உனக்கு என்ன வந்தது, உனக்கும் மீனாவுக்கும் வேற வேலை இல்லையா, எதுக்காகடா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நல்லா சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை வந்து, விஜயா என்னாச்சு, முதல்ல அந்த விஷயத்த சொல்லு. ஏங்க நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறேன், இவன் எதுக்காக குறுக்கால வந்து என்னுடைய கனவு லட்சியத்தை எல்லாம் கெடுத்துட்டு இருக்கான்னு சொன்னதும் உடனே முத்து அங்கே வந்து, அப்பா அம்மா டாக்டர் பட்டம் வாங்கணுன்றதுக்காக தான் கோவிலில் அன்னதானம் போடுறது, மீனா கிட்ட நல்ல மாமியாராக நடந்துக்கிறது, என்கிட்ட நல்ல பாசமாக நடந்துக்கிறது, அது மட்டும் இல்லைப்பா கிருஷ வந்து நான் தான் எப்படியெல்லாம் காப்பாற்றினேன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஆனால் அம்மா பண்ணதா வீடியோலாம் எடுத்து அதை வந்து எல்லாருக்கும் அனுப்பி அது மூலியமா டாக்டர் பட்டம் வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்த நாங்கள் கண்டுபிடிச்சி உண்மையாக இருக்கவங்களுக்கு தான் டாக்டர் பட்டம் கிடைக்கணுன்றதுக்காக அதை கேன்சல் பண்ண வச்சுட்டோம், அதனால இவ்வளோ கோவப்படுறாங்க. முத்து நீ சரியா தானடா பண்ணியிருக்க, விஜயா நம்மளை தாண்டி நமக்கா பாராட்டு வந்து டாக்டர் பட்டம் கொடுக்கணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வாங்கணுன்றது எந்த அவசியமும் கிடையாது, இந்த போலியான வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது விஜயான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அண்ணாமலை சொன்னது, என்னுடைய ஒட்டுமொத்த கெரியரையும் நாசமாக்கிட்டு இல்லை, உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க விஜயா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.